ஒரு சிறிய கிராமத்தில் முத்தையா என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். பணம் இல்லை, வசதி இல்லை. ஆனால் அவரிடம் இருந்த ஒன்று மட்டும் அளவில்லாதது: கடவுள் மீது வைத்த நம்பிக்கை. ஒவ்வொரு நாளும் விடியற்காலையில் எழுந்து தன் குடிசையின் முன் இருந்த சிறிய விநாயகர் சிலைக்கு தீபம் ஏற்றிவிட்டு தான் வேலைக்கு கிளம்புவார். ஒரு வருடம் கடும் வறட்சி. மழையில்லை, பயிர் காய்ந்து போனது. கடன் கொடுத்தவர்கள் வீட்டு வாசலில் நிற்கிறார்கள். அந்த நாள் மாலை முத்தையா விநாயகர் முன் அமர்ந்து கண்களில் நீர் வழிய சொன்னார். கடவுளே, என் குடும்பத்தை காப்பாற்று. செல்வம் வேண்டாம், வாழ வழிவட்டும் தா. அன்று இரவு கனவில் விநாயகர் தோன்றி சொன்னார். நாளை உன் வயலில் ஓரிடத்தில் தோண்டு. காலை எழுந்த முத்தையா யோசிக்காமல் கனவில் சொன்ன இடத்தில் தோண்டினார். அங்கே ஒரு பழைய நீரூற்று. அதிலிருந்து நீர் கொப்பளித்து வெளிவந்தது. அந்த நீர் பாய்ந்ததும் வறண்ட நிலம் மீண்டும் உயிர் பெற்றது. பயிர்கள் செழித்தன. கடன் தீர்ந்தது. வீட்டில் சிரிப்பு திரும்பியது. அடுத்த நாள் முத்தையா விநாயகர் முன் நின்று சொன்னார். நன்றி கடவுளே. அப்போது அவர் உணர்ந்தார், கடவுள் அதிசயம் செய்வது நம்பிக்கை உடையவர்களுக்கு மட்டுமே. நீதி: நம்பிக்கை இருந்தால் வறண்ட வாழ்க்கையிலும் கருணையின் ஊற்று கண்டிப்பாக பிறக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் முத்.